தமிழக ஆளுநரை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி திமுகவினர் என பலரும் அவர் வெறும் தபால்காரர் என கிண்டல் செய்து வந்தனர். மேலும் அவரிடம் உள்ள அதிகாரம் அனைத்தும் பிடுங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்து வந்தனர். இந்த சூழலில்தான் நேற்று ஒரே நாளில் திமுகவிற்கு எதிராக வந்த நான்கு தீர்ப்புகள் ஒட்டுமொத்த திமுகவின் முதன்மை குடும்பத்தை கலங்கச் செய்திருக்கிறது. அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அமைச்சர் செந்தில் பாலாஜியை சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் கைது செய்தனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஒரு நாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராகவும் பதவியேற்றார். இந்த நிலையில் அவருக்கு வழங்கிய ஜாமீனை ரத்து செய்ய கோரி வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். தற்போது அமைச்சராக இல்லை என்று கூறி ஜாமீன் பெற்ற செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்த ஒரு நாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராகியுள்ளார். இதனால் அவருக்கு எதிராக சாட்சியளிக்க யாரும் முன்வரமாட்டார்கள் என்பதால் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் சாட்சிகளை கலைக்க முற்படுவதாக அமலாக்கத்துறை தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு செந்தில் பாலாஜி தரப்பில் சாட்சிகளை கலைப்பார் என்று அச்சம் இருந்தால் இந்த வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என வாதிடப்பட்டது. இதையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினர். இந்நிலையில் அவர் அமைச்சராக பதவியேற்பதற்காக அல்ல, மெரிட் அடிப்படையிலும் அவருக்கு ஜாமீன் வழங்கவில்லை. அரசமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஓராவது பிரிவை மீறியதால் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. ஜாமீன் வழங்கப்பட்ட இரண்டு நாட்களுக்குள் அவர் அமைச்சரானதை ஏற்க முடியாது. அமைச்சராக இல்லை என்பதால் தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. எனவே அவருக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினர். பின்னர் இது தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கருத்தை தெரிவிக்க ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கி விசாரணையை ஒத்திவைத்தனர். இந்த நிலையில்தான் வழக்கின் நிலை குறித்து கபில் சிபலிடம் செந்தில் பாலாஜி பேசியிருக்கிறார். அப்போது இனி உங்களுக்கு ராஜினாமா செய்வதை தவிர வேறு வழியே இல்லை என கூற முதல்வர் ஸ்டாலினிடம் கண்ணீர் விட்டு கதறியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. அவரை ஸ்டாலின், நீங்கள் பதவியில் இல்லை என்றாலும் கட்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு என கூறி தேற்றியிருக்கிறார். இவையெல்லாம் ஒரு பக்கம் என்றால் ஆளுநர் ரவி திமுக அமைச்சர்கள் குறித்தும் திமுகவினர் மீது உள்ள வழக்குகள் குறித்தும் அவற்றிற்கான ஆதாரம் என பலவற்றை பக்காவாக திரட்டி உள்துறை அமைச்சகத்திற்கு மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றத்திற்கும் தகவல் அனுப்பியிருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது.
தபால்காரர் என திமுக கிண்டல் செய்த நிலையில் ஒரு அமைச்சர் மீதான வழக்கை தபால்காரர் போன்று சிறப்பாக முடிக்க நாள் குறித்திருக்கிறாராம் ஆளுநர் ரவி. இதில் முதல்வர் ஸ்டாலினின் பெயர் தொடங்கி பல திமுகவின் முக்கிய புள்ளிகள் விவரமும் உள்ளதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.